ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே பார்க்கலாம். நான் சரி நாளைக்கு வேலைக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு உடனே வந்து ஏன் இப்போ திடீர்னு வந்து வேலைக்கு நாளைக்கு போகிறேங்கிற ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிறேன்னு தானே சொன்னேன், ஏன் இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்த என்னாச்சு எப்படி அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நம்ம அடுத்த மாதம் வந்து டியூவெல்லாம் கட்டணும், நான் முன்னாடியே சரி உடம்பு முடியல நமக்காக நம்ம இருந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். ஆனால் வந்து இப்போ என்னால் வந்து இருக்க முடியலை, எனக்கு வந்து இது பண்ணி தான் ஆகணும் போல் ஒரு சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போ எதுவும் சொல்ல முடியாது, போக போக வந்து எனக்கு பழகிடும், நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் நல்லா எடுத்துக்கிட்டாலே போதும், ஃபுட்டு எடுத்துக்காமல் இருக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது போல் இருக்குது, இப்போ ஃபுட்டு இனிமேல் நான் நல்லபடியாக எடுத்துக்கிறேன், அதனால் வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் ஃபுட்டெல்லாம் வந்து நல்லா எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா நீங்கள் வந்து சரியாக இருக்க முடியும், இல்லைன்னா வந்து உடம்பு வீக்காக இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நீ காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்காமல் நல்லா சாப்பிடு பண்ணு எல்லாம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னார் என் ஹஸ்பண்டு. சரி ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் நல்லபடியாக சாப்பிட்றேன் எல்லாம் பண்ணுறேன், நீங்களும் ஒர்க்குக்கு போகிறீங்கன்னு சொல்லிவிட்டு சாப்பிடாம பண்ணாமல் உடம்பு போட்டு இது பண்ணிக்காதீங்க, நல்லா சாப்பிடுங்க பண்ணுங்கள், நல்லா உடம்ப நீங்கள் பத்திரமா பார்த்துக்கங்க, அப்போ தான் நான் வந்து நம்ம நல்லா இது பண்ண முடியும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், எனக்கு வந்து புரியுது, புரியாமல் இல்லை, நான் உடம்ப நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நீ வந்து ஆனால் வந்து உன்கிட்ட சொல்கிறது ஒன்று தான், டைமுக்கு வந்து சாப்பிடு, வேலை வேலைன்ட்டு இருக்காமல் டைமுக்கு சாப்பிட்டீங்கனாலே போதும், அதுக்கு மேலே ஒன்றும் இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. சரி ஓகே, அதெல்லாம் சரி தான், நான் சொல்கிறதெல்லாம் வந்து நீ புரிஞ்சுக்கிட்ட, ஆனால் வந்து எனக்கு கரெக்டு தானே தோணுது அப்படின்னு சொன்னோன்னா, சரி ஓகே இதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் வந்து சமாளிக்கிறதுக்கான தைரியமும் தெம்பும் எனக்கு வேண்டும், அது மட்டும்தான் நான் வந்து நினைக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து இப்போ இருக்கிற இதில் வந்து சொல்கிறீங்க, ஆனால் வந்து என்னால் எதையும் வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சதாகவே இருக்கட்டும், நம்ம இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட இதை பற்றி நம்ம இனிமேல் பேச வேண்டாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், எனக்கு இதுக்கு மேலே உங்களுக்கான இதை வந்து நாங்கள் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்ல, இனிமேல் வந்து உங்களோட இதை நீங்களே பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், எங்களுக்கு அதுவே வந்து ஒரு மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயந்தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எனக்காக நீங்கள் எவ்வளோ வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறீங்க வாழ்க்கையில், அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து சொல்ல போனால் உங்களுக்கு தான் வந்து இதெல்லாம் கரெக்டான ஒரு வேலை இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதுக்கு மேலே வந்து எதையும் சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்கிறோம். செய்ய முடியாத விஷயங்களை நம்மளாவே வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நோக்கி நம்ம போயிட்டு இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, இதுக்கு மேலே நீங்கள் வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து சொல்லி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எதுலெல்லாம் வந்து நன்மை கிடைக்குதோ அந்த விஷயத்தில் வந்து நீங்களாவே நடந்துக்கிட்டீங்கனாலே போதும். நம்மளால் இனிமேல் எதையும் வந்து சொல்லி இதெல்லாம் பண்ண தேவையில்ல. எங்களால் முடிஞ்ச விஷயங்களில் நாங்கள் பார்த்துக்குறோம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நீ சொல்கிற எல்லா விஷயங்களும் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. போக போக உங்களுக்கு இதெல்லாம் வந்து நடந்த விஷயங்களை நம்மளாவே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கே வந்து எந்தெந்த விஷயத்தில் என்ன மாதிரியான